இரவு எல்லாம் அமைதியா இருக்கும் நேரம். படுக்கையில படுத்ததும் தூக்கம் வரணும். ஆனா மனசு மட்டும் ஓட ஆரம்பிக்கும். பகல் முழுக்க அமைதியா இருந்த நினைவுகள் இரவில் மட்டும் ஏன் சத்தம் போடுது? ஒரே மனசுதான். ஆனா ஏன் இரவில் மட்டும் overthinking அதிகமா நடக்குது? இது பலவீனமா அல்லது மனசு நம்ம கூட பேச முயற்சி பண்ணுதா? பகலில் வேலை, சத்தம், மனிதர்கள் எல்லாமே நம்ம மனசை டிஸ்ட்ராக்ட் பண்ணிடும். ஆனா இரவில அமைதி. இந்த அமைதி தான் மனசுக்கு ஸ்பேஸ் கொடுக்குது. சைக்காலஜில இத சைலன்ஸ் எக்ஸ்போசஸ் தாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சத்தம் இல்லாத போது மனசு உள்ள ஒளிச்சு வச்சிருந்ததை வெளியே கொண்டு வரும். இரவு நேரம் உடல் ஓய்வெடுக்க ஆரம்பிக்கும். ஆனா பிரெயின் அது சர்வைவல் மோடுக்கு போயிடும். நாளைக்கு என்ன ஆகுமோ? இந்த முடிவு சரியா? எதிர்காலம் வந்து எப்படி? எவல்யூஷனால இரவு தான் டேஞ்சர் டைம். அதனால தான் பிரெயின் ப்ராப்ளமாய் ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கும். பகலில் நம்ம சப்ரஸ் பண்ணின எமோஷன்ஸ், சொல்லாத வார்த்தைகள், அனுப்பாத மெசேஜ், விடாத வலி இரவுல ஃபில்டர் இல்லாம வெளியே வரும். அதனால தான் நைட் டைம் overthinking அதிகமா ஹார்ட் ரிலேட்டடா இருக்கும். ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒன்ஸ் ஓவர் ட்ரிங்னா நீங்க பலவீனம்னு அர்த்தம் கிடையாது. அது உங்க மனசு ப்ராசஸ் பண்ணுது, ஹீலாக முயற்சி பண்ணுது. இரவில் இதை செய்யாதீங்க. ஃபோன்ல எண்ட்லெஸ் ஸ்க்ரோலிங், பழைய சேட்ஸ் ரீட் பண்றது, பெரிய லைஃப் டெசிஷன்ஸ் எடுக்கிறது, உங்களையே குறை சொல்லுறது, இதெல்லாம் மனசுக்கு பெட்ரோல் ஊத்துற மாதிரி. படுக்க போறதுக்கு முன்னாடி பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்க மனசுல ஓடுற எல்லாத்தையும் எழுதி விடுங்க. மனசு சொல்றது, நான் சொன்னேன், இப்ப ஓய்வெடுக்கலாம். இந்த தாட் என்னன்னு பேர் வைங்க. இது ஃபியூச்சர் ஃபியரா? இது பாஸ்ட் ரிக்ரெட்டா? பேர் வச்சதும் அதோட பவர் குறையும். இப்ப மெதுவா சுவாசிக்கோங்க. நான்கு வினாடி இன்ஹேல், ஏழு வினாடி ஹோல்ட், எட்டு வினாடி எக்ஸ்ஹேல், மூணு முறை. உங்க நர்வஸ் சிஸ்டம் மெதுவா கால்ம் ஆகும். இரவில் ஓடுற மனசு உங்களை கெடுக்க வரல, புரிஞ்சிக்க சொல்லுது. கேளுங்க, ஆனா ஆர்கியூ பண்ணாதீங்க. நாளைக்கு வெளிச்சத்துல எல்லாம் தெளிவா தெரியும். இரவு நினைவுகள் எதிரிகள் இல்ல, அவ செய்திகள்.